இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னோடய இரண்டாவது எக்ஸசைஸ். இது ஒரு அடிமுறையில் உள்ள உடற்பயிற்சி தான். இது எப்படி செய்யலாம்னா, ஃபஸ்ட்டு ஒரு மவுண்டன் ஷேப்பில் நின்றுட்டு காலை ஷோல்டர் லெவலுக்கு அகற்றி வச்சு நம்ம பின்னாடி போகணும். பின்னாடி போய் நம்ம ஹீல்ஸில் உட்காந்து இதே பாரு உள்ளோடி நிலத்தோடு ஒட்டி நம்ம தலையை எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி ஒரு பாம்பு ஷேப்பில், பாம்பு படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி நிற்கணும். நின்று இந்த உடற்பயிற்சி செய்யணும். டெய்லி ஒரு ஐம்பது உடற்பயிற்சி நீங்கள் விட்டு விட்டு பண்ணலாம். ஒரு முப்பது செகண்ட் கேப் விட்டு பண்ணலாம். இது தலையிலிருந்து உங்களுக்கு விரல் வரைக்கும் உங்களுக்கான எக்ஸசைஸ் இது. இதுதான் மெயின். இந்த அடிமுறை கலையிலேயே மெயினான எக்ஸசைஸ் தான். இதை நீங்கள் டெய்லி பயிற்சி எடுங்க, உடலை உறுதியாக வச்சுருக்குங்க. இப்போ நான் இருபது பண்ணியிருக்கேன். நீங்களும் இதுக்கு மேலே பண்ணி உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வணக்கம். உங்கள் பிள்ளைங்களுக்கும் இதை கற்றுக் கொடுங்க. வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அடிமுறை பயிற்சியும் வழங்கப்படும். சிலம்பம், மருத்துவம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.